அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 7/1/2025 மார்கழி மாதத்தின் 23ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. மாலை 6:15 வரைக்கும் ரேவதி நட்சத்திரம், பின்பு அஸ்வினி. மாலை 4:36 வரைக்கும் அஷ்டமி, பின்பு நவமி. இந்த நாள் சித்தயோக நாளாக இருக்கிறது. இந்த நாளில் பூர்வம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் கவனம் தேவை. பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நல்ல நேரம் காலை 10:30 11:30, மாலை 4:30 5:30. கௌரி நிழல் நேரம் காலை 1:30 2:30, மாலை 7:30 8:30. ராகு காலம் மதியம் 3லிருந்து 4:30. யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30க்குள்ள. இந்த நாள் 12 ராசிகளுக்கான ராசி பலன் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த நாளில் அஷ்டமி திதி இருப்பதால் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கு பைரவரை தரிசனம் செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நிச்சயமாக தீரும். 12 ராசிகளில் முதல் ராசியான மேஷராசி அன்பர்களே, உங்களுக்கு பணவரவு சுமாராக இருக்கும். தேவையற்ற செலவுகளை குறைப்பது நல்லது. தொழில் வியாபாரத்தில் மந்தநிலை ஏற்பட்டாலும் வியாபாரம் பாதிப்படையாது. உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வதன் மூலம் நெருக்கடிகள் குறையும். நண்பர்கள் வழியில் அனுகூலம் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் எந்த செயலிலும் மகிழ்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். பிள்ளைகளின் விருப்பங்கள் நிறைவேறும். பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். நவீன பொருட்கள் வாங்கும் யோகம் உண்டு. தொழில் ரீதியாக வெளியூர் பயணம் செல்லும் வாய்ப்பு அமையும். சுப செய்தி கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, பிள்ளைகள் மூலம் சுப செய்திகள் வந்து சேரும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். பெரிய மனிதர்களின் ஆதரவால் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். கடகராசி அன்பர்களே, உங்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களின் புதிய முயற்சிகளுக்கு பெரியவர்களின் ஆதரவு கிட்டும். நண்பர்களின் உதவியால் பொருளாதார பிரச்சனைகள் குறையும். சிம்மராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு மாலை 5:50 வரைக்கும் சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் நிதானமாக இருக்கவும். குழப்பங்கள் விலகும். வேலைப்பளு குறைந்து மன நிம்மதி ஏற்படும். மதியத்திற்கு பிறகு அனுகூலமான செய்தி கிடைக்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைத்து நல்ல நிலையை அடைவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, குடும்பத்தில் சிறு சிறு ஒற்றுமை குறைவுகள் உண்டாகும். எதிர்பாராத வீண் செலவுகள் ஏற்படும். உங்கள் ராசிக்கு மாலை 5:50 மணிக்கு மேல் சந்திராஷ்டமம் இருப்பதால் எதிலும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது உத்தமம். பயணங்களில் கவனம் தேவை. அன்பு துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றியை தரக்கூடிய அற்புதமான நாளாகும். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு லாபகரமான பலன்கள் இருக்கும். சுபகாரிய முயற்சிகளில் அனுகூலம் உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் நாளாக இந்த நாள் அமையும். உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை உருவாகும். குடும்பத்துடன் வெளியூர் செல்லும் வாய்ப்புகள் அமையும். ஆடை ஆபரணம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். பிள்ளைகள் வழியில் நல்லது நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் பிள்ளைகள் வழியில் வீண் பிரச்சனைகள் உண்டாகலாம்.
வரவை காட்டிலும் செலவுகள் அதிகரிக்கும். நண்பர்களின் உதவியால் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் விலகும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கும். மகர ராசி அன்பர்களே, குடும்பத்தில் தாராள பணவரவு இருக்கும். உடன் பிறந்தவர்களால் அனுகூலம் உண்டாகும். உற்றார் உறவினர்களால் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழிலில் போட்டி பொறாமைகள் குறையும். உடல் ஆரோக்கியம் சீராக அமையும். புதிய பொருட்சேர்க்கை உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் சுமாராகத்தான் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் தொடர்பாக அலைச்சல் உண்டாகலாம். வீண் செலவுகள் அதிகரிக்கும். சிக்கனமாக செயல்பட்டால் பணப்பிரச்சனையை தவிர்க்கலாம். உறவினர்கள் ஆதரவாக இருப்பார்கள். அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு சுப செலவுகள் செய்ய நேரிடும். உறவினர்கள் வழியாக நற்செய்தி வரும். உடன் பிறந்தவருடன் ஒற்றுமை நல்லபடியாக இருக்கும். எதிரியாக இருந்தவர் கூட நண்பராக மாறி செயல்படுவார்கள். தொழில் ரீதியான நவீன கருவிகள் வாங்கும் முயற்சிகள் நற்பலனை தரும். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் அனைவருக்கும் மகா பெரியவா அருளால் நல்லதே நடக்கட்டும்.